Mannar, Yazhpanam மாவட்டங்களில் உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பரப்புரை கூட்டங்களில் ஜனாதிபதி anura kumara dissanayake கலந்து கொண்டார். இதற்காக ஏனையின் வீதி மற்றும் பூநகரி வீதிகளூடாக ஜனாதிபதி anura kumara dissanayake பயணம் மேற்கொண்ட நிலையில் அந்த வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடிகளில் இருந்து பாதுகாப்பு தரப்பினர் அகற்றப்பட்டுள்ளனர். குறிப்பாக யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் எழுதுமட்டுவாழ் சோதனை சாவடி மற்றும் பூநகரி வீதியில் சங்குப்பிட்டி பகுதியில் உள்ள சோதனை சாவடிகளில் எந்தவொரு பாதுகாப்பு தரப்பும் கடமைகளில் இருக்கவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் விஜயத்தின் போது மட்டும் சோதனை சாவடிகளில் பாதுகாப்பு தரப்பை அகற்றுவதன் மூலம் அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகிறதா, அரசாங்கம் காவல்துறையால் ஏமாற்றப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். anura kumara dissanayake ஆட்சிக்கு வந்து சில மாதங்களுக்கு முன்னரும் இந்த சோதனை சாவடிகள் அகற்றப்பட்ட போதிலும் தற்போது மீண்டும் செயற்பட்டு வருகின்றமை தொடர்பாகவும் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.